வணக்கம். ஆவிகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிற சர்ச்சை ஒவ்வொரு நாளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம இந்த ஆவிகளை பற்றிய சில கதைகளை, நம்ம கேள்விப்பட்ட கதைகளை பேச போகிறோம். இந்த கதை வந்துட்டு நம்ம லண்டனில் இருக்கக்கூடிய தேம்ஸ் நதி கரையில் இருக்கிற Hampton Court Palace, அந்த அரண்மனை பற்றி தான் பேச போகிறோம். அந்த அரண்மனை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட இன்றைக்கு அதை பார்க்குறதுக்கு பைசா எவ்வளோ தெரியுமா? இந்திய மதிப்பில் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு தடவை நீங்கள் பார்க்குறதுக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. அப்படி பார்க்க போனால் ஒருவேளை இந்த பேய் இருக்குதான்னு பார்க்குறது போகிறத வருவாங்க அப்படிங்கிறதுனாலவே காசை ஒஸ்தி வச்சுட்டாங்களா அப்படிங்கிற கொஷின்லாம் உண்டு. இருபதாவது செஞ்சுரியிலேயே வந்துட்டு நம்ம போன செஞ்சுரியிலேயே அங்கே ஒரு போஸ்ட் கார்டு விற்றாங்க. அந்த போஸ்ட் கார்டு வந்து ராஜாவை பற்றியோ ராணியை பற்றியோ இல்லை, அந்த பேலஸில் இருந்த ஒரு ஆவி வந்துச்சு, அதை ஃபோட்டோ எடுத்தோம் அப்படின்னு போட்டு அதுதான் பெரிய விற்பனைக்கு போயிட்டு இருந்தது அப்படிங்கிற பார்க்குறோம். ஸோ ஆவிகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு விற்பனைக்காக காசுக்காக பண்ணியிருப்பாங்களா விக்டோரியன் அப்படிங்கிறத பார்த்தா அப்படியே இருக்கலாம் தானே அப்படின்னு பார்த்தாலும், இப்போ இந்த பேலஸை பொறுத்தவரையில் எட்டாம் ஹென்றி மன்னரோட இரண்டு மனைவிகள் வந்துட்டு அவங்களோட ஆவிகள் அங்கே உலா வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பலரும் சொல்லி கேள்விப்படுறோம் நம்ம. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா மூணாவது மனைவி, எட்டு எட்டாம் ஹென்ரியோட மூணாவது மனைவி பேர் ஜேன் செம்மூர் சியமூர். அவங்க வந்துக்கிட்டு மூணாவது மனைவி. அவங்க அவங்க வந்து குழந்தை பெற்றாங்க. அதாவது ரொம்ப காலமாக வந்துக்கிட்டு ஆட்சி புரியறதுக்கு வந்து வாரிசு இல்லையே அப்படிங்கிறப்ப எட்வர்ட் அப்படிங்கிற பிரின்ஸை பெற்றவங்க அவங்க தான். ரொம்ப காலத்துக்கு பிறகு பெற்றாலும் அவர் முதல் வயசு வரும்போதே, ஒன்று ஒன்றாவது வயசு முடியும் போதே, அந்த காலத்துலலாம் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. ஒரு வருஷம் கழித்து இறந்து போயிட்டாங்க. இது எல்லாமே வந்துட்டு இந்த குழந்தையை பெற்றதுனால வந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட ஆவி இன்னமும் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழாவது வருஷம் அக்டோபர் மாதத்தில் அவங்க இறந்து போனாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, அப்போக்கப்ப என்ன சொல்கிறாங்க, ஒரு பேலா ஒரு மாதிரி ஒரு வெளிரி போட்ட உருவத்தை வந்து நாங்கள் அங்கங்கே பார்த்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில்வர் ஸ்டிக்கு அது ஸ்டேர்ஸ் அப்படின்னு ஒரு படிக்கட்டு இருக்குது, வளைஞ்சு போகிற படிக்கட்டு இருக்குது. அந்த படிக்கட்டில் தான் அவங்க அடிக்கடி நடந்து போனாங்க, நடந்து போகிற சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன விஷயம்னா, அந்த படிக்கட்டு வழியாக போகும்போது தான் அங்கே மேலே இருக்கிற ரூமில் தான் வந்து ஆக்சுவலாக வந்துக்கிட்டு அவங்க வந்துட்டு டெலிவரி நடந்தது, குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. அந்த அந்த ரூமை வந்துட்டு சைல்ட் பர்த் இருந்த ரூமை பார்த்து பாதுகாத்துக்கிட்டு தான் அவங்க அங்கேயே இருக்கிறாங்க, அவங்க ஆவி வந்து நடமாடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேத்தரின் ஹாவர்ட், அது வந்துட்டு ஐந்தாவது மனைவி, ஹென்ரியோட ஐந்தாவது மனைவி. அவங்க வந்து பதினேழு வயசுலேயே அவர் அவர் கல்யாணம் முடிச்சுட்டார். ஒரு நாற்பத்தஞ்சு வயசு முடிக்கும்போது ஒரு பதினேழு வயசு பொண்ணை கல்யாணம் முடிச்சுக்கிட்டார் அவர். அந்த பொண்ணை அந்த பொண்ணு வந்துக்கிட்டு கல்பப்பர் அப்படிங்கிற ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில இருந்து வரும்போதே அங்கே இருக்கும்போது அவங்க அத்தையோட வாழும்போதே அங்கே ஒரு சிலரோட அவங்களுக்கு தொடர்பு இருந்தது. பதினேழு வயசுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்துட்டு ஆண்களோட தொடர்பு இருந்தது. ஒரு சிலர் வந்துட்டு நான் ஹஸ்பண்ட் அப்படின்னே சொல்லிக்கிட்டாங்க அப்படின்னு இருந்தது.
இருந்தாலும் வந்துக்கிட்டு அப்போ இருக்கிற சொந்தக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்க, நம்ம குடும்பத்திலேருந்து ஒரு பொண்ணு ராஜாவை கல்யாணம் முடிச்சுட்டாங்க, நம்ம வந்துட்டு அங்கே ராஜாவோட செல்வாக்கு பெற்றுக்கலாம், பல பதவிகளை பெற்றுக்கலாம், இடம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அவருக்கு தெரிஞ்சு போயிடுது, இப்போ ராஜாவுக்கு தெரிஞ்சு போய் இவங்க வந்துக்கிட்டு திருமணத்துக்கு மீறிய உறவில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு அவங்க வந்துக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு ராஜாவை கொல்ல பார்த்தாங்க, ட்ரீசன் அப்படின்னு சொல்லி தேச துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்துக்கிட்டு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. அது வந்து ஆயிரத்தி நாப் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் வந்து ரெண்டு வருஷம் தான் அந்த ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதில் கல்யாணம் முடிக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் அவங்கள வந்துட்டு தலையை வெட்டி கொன்னுடுறாங்க. இப்போ வந்துட்டு அவங்க அவங்க இருந்த இடம் என்னன்னாக்கா இந்த பேலஸ் தான். இந்த பேலஸ்ல இருந்து அவரை வந்து பிடிச்சி ஜெயிலுக்கு கொண்டு போகணும், டவர் கொண்டு போகணும், டவர் ஆஃப் லண்டன் கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சப்ப வந்துக்கிட்டு அவன் அங்கேருந்து விட்டு ஓடி கீழே இறங்கி அந்த வராண்டாவிலையும் அந்த ஹால்லையும் ஓடுறாங்க. கேலரி வழியாக ஓடி ராஜாவை பார்த்து, சர்ச்சில் இருக்கிற ராஜாவை பார்த்து நம்ம வந்து மன்னிப்பு கேட்டு தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு போகிறாங்க. ஆனால் அவரை பார்க்கவே விடலை, அப்படியே கத்திக்கிட்டு ஓடுறாங்க. அப்புறம் டவர் ஆஃப் லண்டனில் வச்சு அவரை வந்துக்கிட்டு கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான், கழுத்தை அறுத்து கொன்னுட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க இப்போவும் அந்த கேலரியில் தான் ஓடுனாங்க இல்லையா, அந்த ஓரத்தில் ஓடிக்கிட்டு அதே சவுண்டு இன்னமும் கேட்குறாங்க, இன்னமும் கேட்குதா கேட்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு கிரே லேடி அப்படின்னு ஒருத்தர், அவங்க சேர்னா அவங்க சிபில் அப்படின்னு அவங்க அஞ்சு ராஜாக்களுக்கு சர்வெண்ட்டாக இருந்திருக்காங்க. அவங்க வந்துக்கிட்டு இறந்து போனப்போ வந்துட்டு அவங்க வந்து ஆக்சுவலாக குவீன் எலிசபெத் ஃபஸ்ட் நம்பர் நான் முதலாம் எலிசபெத்துக்கு வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு அவங்களுக்கு முந்த சின்னம்மை பார்த்தப்ப இவங்க பார்த்துக்கிட்டாங்க. கடைசியில் ராணி தப்பிச்சுக்கிட்டாங்க, இவங்க சின்னம்மையால் பாதிக்கப்பட்டு இறந்து போயிட்டாங்க. அதனால் அவங்கள என்ன பண்ணுறாங்கனாக்கா ஒரு நன்றி நன்றி தெரிவிக்கிற விதமாக வந்துட்டு அந்த பேலஸ் பார்த்து இந்த சர்ச்சில் சர்ச்சுக்கு பக்கத்துலேயே அவங்கள புதைச்சிடுறாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் என்ன ஆகுதுன்னா பின்னாடி அது வந்துட்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்பதாவது வருஷத்தில் வந்துக்கிட்டு அந்த கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் ரெனோவேஷன் நடக்கும்போது அந்த கலரை வந்துட்டு கொஞ்சம் மாற்றிடுறாங்க, கலரை டிஸ்டர்ப் பண்ணிடுறாங்க. அதாவது அங்கே தூங்கிக்கிட்டு இருக்க அந்த அந்த சிபில் பெ பெண்ணை வந்துட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி செத்து போனவங்க வந்து. அப்போ அவங்க வந்துட்டு உடனே வந்துட்டு அந்த பக்கமாக நடந்துக்கிட்டு திரியிறாங்க, ஒரு ஸ்பின்னிங் வீலில் வச்சு சுற்றிட்டு திரியிறாங்க அப்படின்லாம் வந்து ஒரு கதை உண்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது உண்மைதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ரெண்டாயிரமாவது வருஷத்தில் டூ தௌசண்டில் வந்துட்டு ரிச்சர்டு பெக்மேன் அப்படிங்கிற ஒரு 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 சைக்காலஜிஸ்ட் வந்துக்கிட்டு அங்கே போய் நிறைய பேர்த்த, அதாவது ஆவி மேலே நம்பிக்கை உள்ளவங்க, நம்பிக்கை இல்லாதவங்க அப்படி ரெண்டு பக்கமாக பிரித்து அவங்கள கொண்டு போய் உள்ளார போய் அந்த அரண்மனையை பார்க்க வச்சுட்டு அங்கேருந்து வரும்போது அவங்கள்ட்ட வந்து நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, ஆவி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கும்போது அப்பையும் அவர் முடிவுக்கு வராரு. என்ன முடிவுக்கு வராருனாக்கா, ஆவி இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற முடிவுக்கு தான் வராரு அவர். ஏன்னா வந்துட்டு ஆவியை ஆவி மேலே நம்பிக்கை இல்லாதவங்களும் சரி இருக்கவங்களும் சரி ஏதோ ஒரு ஃபீலிங் அங்கே இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொன்னில் அங்கேயே இந்த ஃபவுண்டன் கோர்ட்டுன்னு ஒரு கோர்ட் உண்டு. அந்த கோர்ட்டில் வந்துக்கிட்டு ரெண்டு ஏதோ ஒரு அது திரும்ப ரெனோவேஷனில் வந்துட்டு திறக்கிறாங்க. திறந்து பார்த்தாக்க வந்துட்டு ஒரு கல்லறை இருக்குது. அந்த கல்லறையில் ரெண்டு பேர்த்தோட ஸ்கெலிட்டன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த ஸ்கெலிட்டன் எடுத்து வெளியே போட்டுறாங்க. சரி, ஏதோ ஒரு இப்போ வாரில் இறந்து போனவங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாங்க. ஆனால் தூக்கி போட்ட பிறகு என்னன்னாக்கும், அதுக்கு பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட்டில் கொடுக்குற ஒரு பாட்டி வந்துட்டு சொல்கிறாங்கனாக்கா, ஓ my God, நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் நான் அப்படின்னா. ஏன் அப்படின்னாக்கும், இது நாள் வரைக்கும் இந்த பக்கத்தில் அவங்க இருந்ததுனால என்ன ஆகுதுன்னா, என் வீட்டில் வந்து அப்பக்கப்ப நைட்டு வந்து யாரோ கதவை தட்டுற மாதிரியே கேட்கும் எங்களுக்கு. அதனால் வந்து பயமாக இருந்துட்டு இருந்தேன் நான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காரணம் வந்து அந்த இந்த ஸ்கெலிட்டன்ஸ் இங்கே இருந்ததுனால தான் எனக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அப்போ இறந்து போன ஆவிகள் வந்துக்கிட்டு, இறந்து போன மனுஷரோட ஆவிகள் வந்து அவங்க உடம்போ உடம்போட பகுதியோ எங்கே இருக்குதோ அதுக்கு அதை நோக்கி ஆகர்ஷிக்கப்பட்டு இழுக்கப்பட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு தோண வேண்டிய நிலைமை ஆயிடுது அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ ரெண்டாயிரத்தி மூணில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபிட் பண்ணிட்டாங்க. அந்த சிசிடிவியில் வந்துக்கிட்டு திரும்பவும் ஒரு ஆவியோட, நம்ம கேத்ரின் காவரோட ஆவி வந்துட்டு அங்கே தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா மீடியாவிலையும் போத்தது. என்ன நல்ல வேளை இப்போ நடந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோமே, அப்படியே ஒரு செகண்டில் எல்லோரும் ஹாம்ப்டன் கோர்ட்டில் போய் குவிஞ்சிருப்போம், அந்த ஆவி இருக்குதான்னு பார்க்க போயிருந்திருப்போம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஆவிகள் இருக்குதா இல்லையா, உங்கள் உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? இல்லை உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி இருக்கா? இல்லை இந்த மாதிரி சொல்கிறது பொய்ன்னு நினைக்கிறீங்களா? நம்ம என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. இந்த மாதிரி ஆவி கதைகளையும் நம்ம நம்ம வீடியோக்களில் கொண்டு வருவோம். நன்றி.